கதை பொய் சொல்லும் அம்மா. இது போன்ற கதைகளை கேட்க நம்ம Trend Zone Tamil சேனலை Subscribe பண்ணுங்க. மனைவி இறந்த பிறகு மீண்டும் ஒரு திருமணம் செய்த தகப்பன் தன்னுடைய சிறிய வயது மகனிடம் கேட்டான், உன்னுடைய இப்போதைய அம்மா எப்படி என்று. அப்போது அந்த மகன் சொன்னான், என் அம்மா என்னிடம் பொய் சொல்பவளாக இருந்தாள். ஆனால் இப்போதைய அம்மா என்னிடம் பொய் சொல்பவளாய் இல்லை. இதை கேட்ட தகப்பன் கேட்டான், அம்மா உன்னிடம் என்ன பொய் சொன்னாளா? அந்த குழந்தை சிறு சிரிப்புடன் தன் தகப்பனிடம் சொன்னான், நான் சேட்டைகள் செய்யும்போது எங்க அம்மா சொல்வாள், எனக்கு இனிமேல் சாப்பாடு தரமாட்டேன் என்று. ஆனால் கொஞ்ச நேரம் ஆகும்போது என்னை தன்னுடைய மடியில் அமர்த்தி பாட்டு பாடி நிலாவைக் காட்டி கதை சொல்லி அவள் தரும் ஒவ்வொரு பருக்கை சோற்றிலும் அவளுடைய பாசம் இருக்கும். ஆனால் இப்போதைய அம்மா நான் சேட்டைகள் செய்யும்போது சொல்வாள், உனக்கு சோறு தரமாட்டேன் என்று. இன்றுடன் இரண்டு நாட்கள் ஆகிறது, அம்மா சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிவிட்டாள். அம்மாவுக்கு நிகர் இந்த உலகில் யாருமில்லை. இந்த உலகில் என் கண்களால் நான் கண்ட கடவுள் என் அம்மா மட்டுமே. என் உயிர் என் அம்மாதான். என் உயிர் என் அம்மாதான்.